இந்த காலத்தில் இருக்கிற அதிகமான பெற்றோர்கள் அல்லாஹ் நாடியவங்களை தவிர தன்னுடைய குழந்தைகள் இடத்துல இந்த துன்யா வாழ்க்கைக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் மறுமை வாழ்க்கைக்கு கொடுக்கறது கிடையாது. நீங்கள் மறுமைக்காக இப்போ இருந்தே சின்ன சின்ன விஷயங்கள்லேருந்து சொல்லி கொடுத்தோன்னா அல்ஹம்துலில்லாஹ் அந்த குழந்தைங்க நல்லாவே வளருவாங்க. அந்த மாதிரி தான் இந்த தாத்தா தன்னுடைய பேரன்கிட்ட அந்த பேரன் புரிஞ்சிக்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப அழகாக மறுமை வாழ்க்கை பற்றி சொல்கிறாரு. ஒரு தடவை அந்த தாத்தாவும் பேரனும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அந்த தாத்தா சொல்கிறாங்க, சொர்க்கம்னா என்னன்னு தெரியுமா? அங்கே வந்து நல்லவங்க தான் இருப்பாங்க. அங்கே நம்ம கேட்குற எல்லாமே அல்லாஹ் தருவான். அங்கே பாலாறுலாம் ஓடும், தேனாறுலாம் ஓடும், நம்ம என்னெல்லாம் கிடை கேட்குறோமோ அது எல்லாமே அங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இதை ரெண்டையும் சொல்லிவிட்டு அந்த தாத்தா என்ன சொல்கிறாங்கன்னா, சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு நமக்கு டிக்கெட்லாம் தேவை கிடையாது, காசு தேவை கிடையாது, நம்ம ஃப்ரீயாகவே போகலாம். ஆனால் நரகத்துக்கு போகணுன்னா நம்மக்கிட்ட நிறைய காசு இருந்தால் தாண்டா போக முடியும் அப்படின்னு சொல்லி அந்த தாத்தா சொல்கிறாரு. இதை கேட்ட அந்த பேரன் கேட்குறான், தாத்தா எப்படி சொர்க்கத்தில் தானே எல்லாமே கிடைக்கும்னு சொல்கிறீங்க, அதுக்கு டிக்கெட் இல்லையா? நரகத்தில் தானே ரொம்ப கொடுமைப்படுத்துவாங்க, அதுக்கு மட்டும் டிக்கெட் தேவையா அப்படின்னு கேட்குறான். தாத்தா சொல்கிறாங்க, அது எப்படி தெரியுமா, நரகத்துக்கு போகிறதுக்கு அதிகமாக காசு வேணும். எப்படின்னா சூதாட்டம் செய்கிறதுக்கு காசு வேணும், மது அருந்துறதுக்கு காசு வேணும், சிகரெட் பிடிக்கிறதுக்கு காசு வேணும், தேவையில்லாத இசைகள்லாம் கேட்கறதுக்கு காசு வேணும், பாவங்களோட பயணிக்கிறதுக்கு காசு வேணும். இதெல்லாம் செஞ்சு நாம் சொர் நரகத்துக்கு போகணும். ஆனால் சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு காசே கிடையாது. நாம் அல்லாஹ் மேலேயும் நம்மளுடைய திருத்தூதர் மேலேயும் அன்பு வைக்கிறதுக்கு காசு தேவையில்லை, அல்லாஹ்வை தொழுது வணங்குறதுக்கு காசு தேவையில்லை, நம்ம மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு காசு தேவையில்லை, நம்ம நோன்பு வைக்கிறதுக்கு காசு தேவையில்லை, அல்லாஹ் கிட்ட நம்ம செஞ்ச தப்புக்காக மன்னிப்பு கேட்குறதுக்கு காசு தேவையில்லை, நம்மளுடைய பார்வையை தாழ்த்திக்கிறதுக்கு காசு தேவையில்லை. இது எல்லாத்துக்கும் மேலே அல்லாஹ்வை நினச்சி திக்ரு செய்கிறதுக்கு காசு தேவையில்லை. இப்போ சொல்லு, உனக்கு அதிகமாக காசு கொடுத்து வாங்கக்கூடிய அந்த நரகத்தை நீ விரும்புறியா, இல்லை காசே இல்லாமல் ஃப்ரீயாக போகலாம் அப்படிங்கிற சொர்க்கத்தை நீ விரும்புறியா அப்படின்னு அந்த தாத்தா கேட்குறாங்க. உடனே அவன் கொஞ்சம் கூட யோசிக்காமல் அந்த பேரன் சொல்கிறான், எப்படி தாத்தா நான் போய் அந்த நரகத்தை விரும்புவேன், ஃப்ரீயாக போகலாம்ல, நான் வந்து சொர்க்கத்தையே சொர்க்கத்தை தான் நான் விரும்புகிறேன் அப்படின்னு அந்த பையன் சொல்கிறான். சுப்ஹானல்லாஹ். இந்த மாதிரி ஒவ்வொரு சின்ன விஷயத்துலையும் நம்ம குழந்தைங்கிட்ட பேசுகிற டைமில் அதிகமாக மறுமையை நினைவுபடுத்தக்கூடிய குட்டி குட்டி கதைங்க இந்த மாதிரி சொல்லி அவங்களுக்கு புரிய வைக்கணும்.